சாமுவேல் எபினேசர், வணக்கம். சென்னை பட்டாளம் பகுதியில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி வளாகத்தை சுற்றிலும் மரங்கள் வெட்டப்பட்டு அது மாணவர்களுக்கும் சாலையில் செல்பவர்களுக்கும் இடையூறாக இருந்திருக்கிறது. தற்போது அது குறித்து செய்தி வெளியிட்டதன் எதிரொலியாக அதிர அதிகாரிகள் வந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். இது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
மோகன், இன்றைய தினம் பட்டாளம், அதாவது மண்டலம் ஆறு பகுதியில் இருக்கக்கூடிய சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட ப பகுதியில் இருக்கக்கூடிய இந்த நடுநிலை பள்ளி வளாகம் சுற்றிலும் அந்த மரங்களானது வெட்டப்பட்டு இருந்த நிலையில் இது தொடர்பாக நாம் நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சி வாயிலாக செய்திகளானது வெளியிட்டிருந்தோம். இது மட்டுமல்லாமல் இது தொடர்பாக அதிகாரிகளுக்கும் தொடர்பு கொண்டிருந்தோம். இந்த நிலையில் அதிகாரிகள் தற்பொழுது சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து அந்த பள்ளி வளாகத்திற்கு சுற்றி இருந்த அந்த மரக்கிளைகளை தற்போது ஜேசிபி இயந்திரம் மூலமாகவும் லாரி மூலமாக இங்கிருந்து அகற்றி சென்றிருக்கின்றனர். தற்பொழுது தூய்மை பணியாளர்களும் இப்பகுதியில் அதாவது சீரமைக்கும் பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். ஏனென்றால் பள்ளி திற திறக்கக்கூடிய தருவாயிலும் நேற்று மதியம் இந்த பகுதியிலிருந்து இந்த மரக்கிளைகளானது வெட்டப்பட்டதாக இந்த பகுதி மக்கள் குற்றச்சாட்டானது வைக்கப்பட்டிருந்த நிலையில் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என ஒரு குற்றச்சாட்டானது நிலவியது. இது மட்டுமல்லாமல் இது தொடர்பாக இங்கு இருக்கக்கூடிய அதாவது பணியாற்றி வந்த தூய்மை பணியாளரிடம் நாம் கேட்டிருந்தோம். அவர்கள் தெரிவித்த கருத்தானது, மாநகராட்சி சார்பாக வெட்டப்பட்டிருந்த இந்த கிளைகள் எதற்காக வெட்டப்பட்டார்கள் என்ற ஒரு தகவல் கூட எங்களுக்கு தெரிவிக்கவில்லை என ஒரு குற்றச்சாட்டை வைத்திருந்தனர். அதாவது ராம்கி நிறுவனத்தை சேர்ந்த தூய்மை பணியாளருக்கு இது தொடர்பான எந்த ஒரு தகவலையும் தெரிவிக்காமல் காலையில் தற்போது அதிகாரிகள் செய்தி வெளியிட்ட உடனே அதாவது அவர்களுக்கு தகவல் தெரிவித்த உடனடியாகத்தான் அவர்களுக்கு தகவல் சென்றதாகவும் அவர் தனது வேதனையும் இங்கே பதிவிட்டிருந்தார். இது மட்டுமல்லாமல் இந்த பகுதியில் போக்குவரத்துக்கு இடையூறாக இந்த மரக்கிளைகளானது வெட்டப்பட்டு இருந்ததும், அதே போல பள்ளி மாணவர்களுக்கு இடையூறாக பள்ளிக்கு செல்லும் வழியில் இந்த மரக்கிளைகள் வெட்டப்பட்டு இருந்ததை செய்தியாக வெளியிட்டதை தொடர்ந்து தற்பொழுது அதிகாரிகள் துரித நடவடிக்கை எடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி சாமுவேல் எபினேசர்.
எங்கள் லைனுக்கு வந்து எங்கள் எங்கள் ஆஃபீஸுக்கு வந்து எதுவும் சொல்லலை, யாரும் எந்த பதிலும் சொல்லலை, எங்களுக்கு தெரியாது. என்ன இப்போ வந்து இது கவர்மெண்ட் தான் எடுக்கணும். அவங்க வெட்டினாங்க அது கவர்மெண்ட் தான் எடுக்கணும். ஆனால் எங்களுக்கு தகவல் யாரும் சொல்லலை, எங்களுக்கு எதுவும் தெரியாது. இப்போ வந்து பிறகு தான் எங்களுக்கு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து இப்போ வந்து இதெல்லாம் எடுக்கிறோம்.
உள்ளூர் செய்திகள் சிலவற்றை என் தமிழ்.